ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி துவரம்பருப்பு வச்சு ஒரு ஹோட்டல் ஸ்டைலில் ஒரு மசாலா சாம்பார் வச்சிடலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இந்த சாம்பார் வந்து இட்லி தோசைக்கு ரொம்பவே டேஸ்ட் அருமையாக இருக்குங்க. இட்லியில் தோசையிலையும் ஊற்றி பிசைஞ்சு அடிப்பாங்க, அந்தளவுக்கு டேஸ்ட் அருமையாக இருக்கும். அந்த ஸ்டைலில் எப்படி செய்யலான்னு சொல்லி பார்ப்போம். இப்போ நான் வந்து தேவையான அளவு பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு 150 கிராம் பருப்பு இருக்கும். இது ஒரு 3 தக்காளி, ஒரு வெங்காயம், இது இருக்கட்டும். இப்போ ஒரு மசாலா என்னென்ன வேணும்னு சொல்லி சொல்கிறேன். மசாலா வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு வரமல்லி, ஒரு 5 காஞ்ச மிளகா, ஒரு சின்னதாக வந்து ஒரு 2 துண்டு தேங்காய், கடலைப்பருப்பும் துவரம்பருப்பும் அரை அரை டீஸ்பூன் எடுத்திருக்கேன். ஒரு 5-6 பூண்டு, அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு சிட்டிக்கு அளவு வெந்தயம், ஒரு 1/4 ஸ்பூன் மிளகு, ஒரு கட்டி பெருங்காயம் ஒரு துண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை. இதுதான் இவ்வளோ தான் தேவைங்க இதுக்கு. இது எல்லாத்தையுமே நம்ம வறுத்துடலாம். நல்லா வெறும் கடாயில் எண்ணெய் ஊற்றாமல் வறுத்துடலாம். ஒரு கடாயை வச்சுக்கலாம். கடாயில் இந்த இருக்கிற மசாலா எல்லாத்தையுமே வந்து அதில் போட்டுருவோம். இதை வந்து அப்படியே கருக்காமல் அப்படியே லைட்டாக வந்து பொன்னிறமாக வந்து எல்லாத்தையும் வந்து வதக்கிடலாம். நல்லா வறுப்பட்ட பிறகு ஒரு மணம் வருங்க, அப்போ ஆஃப் பண்ணிடலாம். நல்லா வறுப்பட்டுருச்சுங்க. இப்போ இதே கடாயில் அப்படியே விட்டுருங்க, கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பருப்பை கழுவிட்டு வந்துடலாம். இது அப்படியே இருக்கட்டும். குக்கரில் பருப்பு போட்டு க்ளீன் பண்ணிடலாம். பருப்பு நல்லா கழுவியாச்சு. இப்போ எவ்வளோ பருப்பு எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு 3 பங்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இதில் வந்து நான் பச்சை மிளகா காட்டல, 2 பச்சை மிளகா அதில் போட்டுக்கலாம். அடுத்து இந்த 3 தக்காளியும் ஒரு பெரிய சைஸ் வெங்காயமும் நான் கட் பண்ணிட்டேன். அதில் ஒரு துண்டு மட்டும் நான் தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சுட்டேன். இந்த ஒரு துண்டு நம்ம வந்து அரிஞ்சு தாளிக்கிறதுக்கு வச்சுக்கலாம். இப்போ இதை கருவேப்பிலையோடு சேர்த்து இதை போட்டுடலாம். இதில் வெந்தயமும் சீரகமும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்குங்க. வெந்தயம் போட்டு பருப்பு வேக வைக்கும்போது சாம்பார் வந்து எவ்வளோ நேரம் ஆனாலும் கெடாது. ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். பெருங்காயம் வந்து மசாலாவில் போட்டு வறுத்துருக்கோம், அதனால் இதில் போட தேவையில்லை. இப்போ வந்து குக்கர் க்ளோஸ் பண்ணிடலாம். இந்த பருப்பில் ஒரே ஒரு டீஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் ஊற்றினாங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றினோம்னா நம்மளுக்கு சாம்பார் நல்லா மணமாக இருக்கும். பருப்பும் சீக்கிரம் வெந்துடும். ஒரு டீஸ்பூன் அளவு ஊற்றினா போதும். குக்கர் மூடிடலாம்.
இப்போ 3 விசில் வரட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து மற்ற விஷயங்களை பார்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து புளி ஊற போட்டுக்கலாம். 3வது விசில் வந்துருச்சு, ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த மசாலாவை ஜாரில் போட்டு நல்லா வந்து கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நல்லா துருவியாச்சுங்க. இந்த அளவுக்கு போதும், ரொம்ப நைஸாக துருவிடாதீங்க. அடுத்து இந்த ஊற வச்ச புளியிலேயே ஒரு துண்டு மண்டை வெல்லம் போட்டுருங்க. இதையும் இதில் போட்டு நல்லா இதையும் இதையும் சேர்த்து நல்லா கரைச்சிக்குங்க. நல்லா வந்து இந்த கட்டி வந்து கரையிற அளவுக்கு நல்லாவே புளியை கரைச்சி தண்ணி எடுத்துக்கலாம். இந்த சாம்பாருக்கு இந்த வெல்லமும் புளியும் தாங்க தனி டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லா வந்து கரைச்சிக்கணும். இதை கடைசியாக தான் ஊற்றணும், முதல்ல ஊற்றக்கூடாது. கொதிக்கும் போது ஊற்றணும். நான் எப்போ ஊற்றணும்னு சொல்கிறேன். இப்போ இதை இருக்கட்டும். அடுத்து இதில் வந்து ஒரு சீக்ரெட்டான பொருள் ஒன்று கலக்க போகிறோம். இது வந்து அரை கரண்டி வந்து இட்லி மாவு. நம்ம இட்லி ஊற்றுவோம் இல்லைங்களா, அந்த மாவில் புது மாவு தான் இது. இதில் வந்து ஒரு குழம்பு கரண்டியில் அரை கரண்டி மாவு எடுத்துக்கிட்டேன். இதை நான் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலக்கி ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இப்படி கலக்கணும். ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கலக்கணும். அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து ஒரு கடாயை வச்சுக்கலாம். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 2 டீஸ்பூன் அளவு ஊற்றியாச்சு. எண்ணெய் காயட்டும். கடுகு போட்டுடலாம். கடுகு, சீரகம், வெந்தயம், கொஞ்சமாக வந்து மிளகு. அடுத்து ஒரு 4 மிளகா வந்து கிள்ளாமல் அப்படியே முழுசாக போட்டுக்கோங்க. இதுக்கு மிளகாத்தூளோ கார மிளகாத்தூளோ இல்லை சாம்பார் பொடியோ எதுவுமே போடக்கூடாதுங்க. இந்த மசாலா தான். நம்ம வந்து பருப்பில் 2 பச்சை மிளகா போட்டிருக்கோம், இதில் 4 மிளகா போட்டிருக்கோம், அதில் 5 மிளகா சேர்த்துருக்கோம். இந்த மொத்தமே இந்த காரம் தான். மிளகாத்தூளோ எதுவுமே போட்டுறாதீங்க. நல்லா பொரியட்டும். இப்போ இந்த வெங்காயத்தை எடுத்து போட்டுடலாம். இதில் பாருங்கள், பருப்பில் நம்ம ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டோம். அடுத்து அந்த மசாலாவில் ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டோம். இப்போ இதுலேயும் போடுறோம். இதில் வந்து கருவேப்பிலை நிறைய சேர்த்து நம்ம செய்யும்போது ஹெல்த்தியான ஒரு சாம்பார் கிடைக்கும் நம்மளுக்கு. நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் போட்டுடலாம். வெங்காயம் வந்து ரொம்ப ப்ரௌனாக வதங்க தேவையில்லை, கண்ணாடி பதத்தில் இருந்தால் போதும். டிஃபனில் சாப்பிடும்போது வெங்காயம் வந்து நடுவில் கடி போடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இந்த மசாலாவை வந்து இந்த எண்ணெயிலே போட்டுடலாம்.
லேசாக வதக்கிடுங்க. ஏற்கனவே வதக்கிறது தான். இதில் வந்து தண்ணி கொஞ்சம் ஊற்றிடலாம். ஒரு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிடுங்க. இது நல்லா கொதிச்சுட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து பருப்பு திறந்து பார்த்துடலாம் வெந்துருச்சான்னு. பருப்பு நல்லாவே வெந்துருச்சுங்க. இப்போ நல்லா வந்து இதை கடைஞ்சிக்கலாம். கடைஞ்சாச்சு. இப்போ இந்த பருப்பை இதில் ஊற்றிடலாம். தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். குக்குரே அரிசி. தேவையான அளவு உப்பு போட்டுப்போம். நான் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவு போடுறேங்க. இந்த சாம்பார் வந்து ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க, வித்தியாசமாகவும் இருக்கும். லைட்டாக ஒரு கொதி வரட்டும். கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம வந்து புளி எடுத்து ஊற்றிடலாம். அந்த புளியும் வெல்லமும் கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இப்போ இதை வந்து வடிகட்டி ஊற்றிடலாம். நல்லா கலக்கி விட்டுருங்க. இதுவும் நல்லா கொதிக்கட்டும். ஹோட்டல் சாம்பார்னாலுமே எல்லாருமே வந்து நல்லா குடிப்பாங்க. இப்போ இட்லி சாம்பார்னு சொல்லிட்டு 2 இட்லிக்கு ஒரு தட்டு நிறைய சாம்பார் ஊற்றி அப்படியே வந்து ஸ்பூனில் சாம்பாரோடு சேர்த்து துண்டு துண்டாக இட்லியை கட் பண்ணி சாம்பாரோடு குடிப்பாங்க. டேஸ்ட்டு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். காரணம் என்னென்னா, நாங்கள் வந்து ஹோட்டல் வச்சுருந்தோங்க. அதனால் நாங்கள் ஹோட்டலில் என்ன செய்வனோ, நான் என்ன செய்து மக்களை வந்து கவர்ந்தனோ அதை தாங்க உங்களுக்கு நான் இன்றைக்கி செய்து காட்டுறேன். ஆனால் நாங்கள் இப்போ ஹோட்டல் வச்சு இல்லை. இப்படி செய்யும்போது தான் இந்த மசாலாலாம் அரைச்சி ஊற்றும்போது இந்த சாம்பாருக்காகவே வருவாங்கங்க எங்கள் ஹோட்டலுக்கு. டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாம்பார் வந்து லைட்டாக கொதிக்கணுங்க. ரொம்ப ஓவராக வந்து சலசலன்னு கொதிக்கக்கூடாது. இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த மாவு நம்ம கலக்கி வச்சோம் இல்லைங்களா, மாவு வந்து நல்லா கவனமாக எடுத்துக்கோங்க. புளிச்ச மாவு வந்து நம்ம வந்து கலக்கி ஊற்றக்கூடாது. புதுசாக இப்போ நம்ம ஆட்டி நம்ம உடனே இட்லி சுடுறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி புது மாவாக புளிக்காத மாவாக இருக்கணும். அப்போ தான் வந்து டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். பழைய மாவெல்லாம் ஊற்றுனீங்கன்னா அப்படியே சாம்பார் வந்து புளிச்சு போயிடும், நல்லாவே இருக்காது. புது மாவாக வந்து இந்த மாதிரி கலக்கி நீங்கள் ஊற்றி பாருங்கள். அப்படியே வந்து குழ குழன்னு இருக்குது இல்லைங்களா ஹோட்டலில், அதுக்கு காரணம் இதுதான். ஒன்று கடலை மாவு கலக்கி ஊற்றுவாங்க, இல்லைன்னா வந்து இந்த மாதிரி இட்லி தோசை மாவு ஊற்றுவாங்க. நம்ம வீட்டில் வந்து இது செய்கிறதுனால வீட்டில் நம்ம இட்லி தோசை சுடும்போது அதுலேருந்து ஒரு அரை கரண்டி எடுத்து நம்ம கலக்கி விட்டு ஆனால் நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க மாவு வேகிறதுக்கு முன்னே இறக்கிடக்கூடாது. நல்லா ஒரு கொதி வர விட்டோம், அப்புறமா இறக்குங்க.
நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சுங்க. இப்போ வந்து கொத்தமல்லி போட்டுடலாம். கொத்தமல்லி போட்டு கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அப்படியே இதே கடாயிலே அப்படியே விட்டுருங்க. பாருங்கள், மொதல் எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது பார்த்தீங்களா? குழ குழ குழன்னு இருக்குது பாருங்கள். அப்படியே ஸ்ட்ரெச்சர் எப்படி இருக்குது பாருங்கள். சாம்பார் வந்து ரொம்ப டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது எப்படி சாப்பிட்லான்னு நான் சொல்கிறேன், உங்களுக்கு வாய் ஊறப்போகுது. 2 இட்லியை எடுக்கிறோம். அடுத்து ஒரு அண்டா சாம்பாரை ஊற்றுறோம். இதில் நல்லா ஒரு 4 கரண்டியை ஊற்றுறோம். அப்படியே இந்த இட்லியை வந்து ஊற வைக்கிறோம். ஊற வச்சுட்டு அப்படி கட் பண்ணி கட் பண்ணி அப்படியே சாம்பாரோடு எடுத்து சாப்பிடும்போது எப்படி இருக்கும், சாப்பிட்டு பார்த்துடலாமா? உண்மையாலுமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்குது. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. அவ்வளோதாங்க. டிஃபன் சாம்பார் செஞ்சிங்கன்னா ஒரு நாளைக்கு இந்த மாதிரி ஸ்டைலில் செய்து பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்பவே அமக்கலமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.